உனக்கிட்ட ஒரு பொண்ணு லவ் ப்ரொபோஸ் பண்ணணும் அப்படின்னா எப்படி பண்ணா உனக்கு பிடிக்கும்?
எல்லா பொண்ணுங்கிட்டயும் பேசிட்டு இருப்பான். பொண்ணுன்னு எழுதி கொடுத்தாலே பேசுவான்.
அன்பா இருக்கணும், கேஷுவலா பேசணும், எல்லா விஷயத்துலயும் கேஷுவலா பழகணும்.
இப்போ ஒரு பொண்ணு வந்து லவ் ப்ரொபோஸ் பண்ண போகுதுன்னா அது எப்படி அன்பா அப்படி எப்படி நீ பாப்பாத பேச முத வந்து ப்ரொபோஸ் பண்ண போகுது, அதை வச்சு நீ எப்படி அன்பு இதுதான் அப்படின்னு கண்டுபிடிப்ப?
அது ப்ரொபோஸ் பண்ற நேரமே நமக்கு புரியும், புது விதமா இருக்கும் அது.
எப்படி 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 பண்ணணும்?
எப்படி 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 இல்ல எப்படிப்பா?
எப்படின்னா எப்படி
அப்படின்னா வந்தவனுக்கே சாக்லேட் அதெல்லாம் வாங்கிட்டு வரணும். வாங்கிட்டு வந்து நமக்கு I love யூன்னு ப்ரொபோஸ் பண்ணணும்.
சாக்லேட் வாங்கிட்டு எந்த புள்ள வந்து I love you சொன்னாலும் உனக்கு ஓகே.
ரெஜினாவை திருமணம் செய்து கொள்ள சம்மதமா? வாயை திறந்து கூறுங்கள்.
ஒரு நாலஞ்சு புள்ளைய வந்துருச்சு சாக்லேட்.
நாலஞ்சு பிள்ளை வேணும்.
உனக்கு வந்து
ஏன்னா யாரு இட்டுட்டு போவா யாரு இருப்பான்னு தெரியாது. அதுக்காக எல்லாத்தையும்
எல்லாத்தையும் எடுத்து வைப்போம். யார்
யார் தேவையாலும் கடைசி வரை கட்டும். யாரு கடைசி மட்டும் நம்மளுக்காக இருக்காங்களோ அவங்க லவ் பண்ணணும்.
ஒரு 5 பேரை எடுத்து வச்சுக்குவேன், யாரு கடைசி வச்சிருக்காலும் அவங்கள கட்டுவேன்.
நீங்க ரொம்ப டேஞ்சர் போல்தே.
ஏன் அப்படி?
ஏன்னா இப்ப இருக்க நிலைமைக்கு யார் எப்படி மாறுவான்னு தெரியாது. அதனால வந்து எனக்கு அப்படி ஆயிரு
மாதிரி சரியா, பிள்ளையெல்லாம் பஸ்ல இருக்க பெல்லு மாதிரி எல்லாரும் அடிப்பாங்க.
எனக்கே அடிச்சுக்கிட்டா சரி.
என்னடா சொல்றீங்க?
இப்ப இருக்க பிள்ளையெல்லாம் பஸ்ல உள்ள பெல்லு மாதிரி
புரிஞ்சவங்களுக்கு புரியும்.
ஏன்டா அப்படி இப்போ பிள்ளைகளை எதுக்காக எப்படி சொல்றீங்க?
ஏன்னா இப்ப
நிறைய பிள்ளைங்க வந்து இந்த வீடியோ பாக்குங்க, பார்த்துட்டு போங்க. நீங்க எல்லாம் எங்கடா லவ் பண்ற தான் இப்படி சொன்னாங்க அப்படின்னு யோசிச்சா என்ன?
ஏன்னா நான் லவ் பண்றேன், இந்த நான் லவ் பண்றேன், நான் சொல்லு. நான் வந்து 3 வச்சிருக்கேன் சரியா, 3 பார்த்தாலும் பிரச்சனை இல்லை.
என்னடா ஒரு மேட்டரை கேட்டா 9 மேட்டர் அவுத்து விடுறான்.
போன எப்படி இருந்தாலும் சரி அப்படிங்கிறியா?
அப்படின்ட்டு அதான் சொல்றேனே, பழகுற புள்ளையில எனக்கு எது பெஸ்டா இருக்கோ அதைத்தான் நான்
அந்த பெஸ்ட் அதை வந்து எப்படி கண்டுபிடிப்ப?
அது பழகுற ஓ,
உண்மையா இருக்கணும்.
அதை எப்படி எப்படி எப்படிடா அதை கண்டுபிடிக்கிறது? எப்படி உண்மையா இருக்கணும்னா என்ன செய்யணும் உனக்கு?
உண்மையா இருக்கணும்னா அவன் எந்த நேரமும் எனக்கு கால் பண்ணணும், மெசேஜ் பண்ணணும், என் கூட மட்டும் தான் பேசணும்.
இதுக்காகவா எங்க அப்பா அம்மா என்ன பெத்து போட்டு வச்சிருக்காங்க?
அப்பா அவங்க அம்மா
எவருமே எனக்கு வேணாம், அவன் மட்டும் தான் வேணும்.
அது வேற யார்ட்டையும் பேசக்கூடாது. அவங்க அப்பா அம்மா அண்ணன்
அம்மா அப்பா கிட்ட பேசணும், மத்த எல்லா படி என்ன பேசக்கூடாது. அவன் என்கிட்ட மட்டும் தான் பேசணும். என்ன மட்டும் தான் லவ் பண்றா?
என்னடா
வேலை இல்ல, அதுதான் சரி. அப்ப நீ
நீ அப்படி இருப்பையா? இல்ல நீ அப்படி இருப்பையா?
ஓ, எனக்கு உண்மையா இருந்தா நான் உண்மையா இருப்பேன்.
நீ வேற யார்ட்டையும் பிள்ளைகிட்ட பேச மாட்டேன், யாரும் வந்து பேசினாலும் பேச மாட்டேன், அந்த பிள்ளைகிட்ட மட்டும் தான் பேசுவேன்.
பேசுவேன்.
இதை நம்பணும்.
இல்ல இல்ல, பிள்ளைங்களுக்கு வந்து ஃப்ரீடம் கொடுக்கணும். எனக்கு அவங்க ஃப்ரீடம் கொடுத்துருக்காங்க, அந்த ஃப்ரீடம் அவங்களுக்கு இருக்கு.
நீ கொடுப்ப.
நான் கொடுத்துருக்கேன், அவங்களே எனக்கு அந்த ஃப்ரீடம் கொடுக்குறாங்க.
யார்கிட்ட பேசுனா உனக்கு பிரச்சனை இல்லை
அப்படின்ட்டு இல்ல, லவ் தவிர ஃப்ரெண்ட்ஷிப் இருக்கு. லவ் வேற, லவ் வேற, ஃப்ரெண்ட்ஷிப் வேற.
அது உனக்கு தெரியும். ஓகே, இது யார்கிட்ட பேசினா
இப்ப நான் லவ் பண்ற புள்ள இல்லாம மத்த ரெண்டும் ஃப்ரெண்ட்ஷிப் தான் பழகுறேன். ஆனா அவங்க என்ன லவ் பண்றாங்க, சரியா? ஆனா மூணு பேர்த்தையும் கேட்பேன்.
எதனால அவங்க உன்னைய லவ் பண்றாங்க?
காரணம் தெரியல, காரணம் சொல்லல எனக்கு. இன்னும்
நீ என்ன நினைக்கிற? எதனால தான் நீ லவ் பண்ணிருப்பான், நீ என்ன அதை நினைக்கிற? ஏதாவது
நான் அதை பத்தி நினைக்கவே இல்லை. ஏன்னா அதெல்லாம் எனக்கு டைம் இல்ல.
உன்ட்ட எந்த விஷயம் அந்த பிள்ளையில வந்து ஈர்த்திருக்கும்னு நீ நினைக்கிற?
முத்து போன்ற எனது சிரிப்பா அல்லது முரட்டு தோல் உடம்பா?
நான் வந்து அழகா பேசுவேன்,
நல்லா தான் மேம் பேசணும். அப்படியே வாழைப்பழம் மாதிரி பேசுவாங்க மேம். இவங்க பேசுறத பார்த்தா எப்படியா பட்டவங்க தான் விழுந்துருவாங்க.
சரியா?
எப்படி
ஆத்தல் ஆத்தல் நல்லா ஆத்தல் கொடுப்பேன், சிரிச்சு நல்லா ஃபன்னா இருப்பேன், சரியா? அந்த டைப் அவங்களுக்கு பிடிச்சிருக்கான் எனக்கு தெரிஞ்ச அதுதான்.
நீ பேசுறத பார்த்தாலே விழுந்துருவாங்க.
ஓ அல்ல அல்ல அப்படின்னா பாணி எந்த அளவுக்கு மறைச்சு போடணுமோ அந்த அளவுக்கு மறைச்சு போடணும். அதுல வேணும்.
அது உனக்கே கான்பிடன்ட். நான் அடையோட பேச்சு தான் அப்படிங்கிற வாய் தான்.
ஓ நிறைய பேர் எனக்கு சொல்லியிருக்காங்க, ஓ வாயிலாட்டு லாயத்துக்கு போயிடுவாங்க. அதுக்கு தெரிஞ்சுக்கிட்டு அப்பதான் அதுதான்.
அதுதான் உனக்கு எந்த விஷயம் வந்து பிள்ளையில ஈர்த்திருக்கும்னு நீ நினைக்கிற?
புரியல ப்ரோ.
ஓட்டருக்கு இந்த விஷயம் தான் அந்த பிள்ளைகளுக்கு பிடிக்கும் அப்படின்னு சொன்னா எதை சொல்லுவ?
எனக்கு இருக்க இந்த விஷயம்னா சொல்ல தெரியல ப்ரோ. என்னையே பிடிக்கும் தான் சொல்லுவா.
ஏன், எதனால?
எதனாலன்னா என்ன மட்டும் தானே லவ் பண்றா.
உனக்கு எதனால உன்னை பிடிக்கும்?
எனக்கு என்ன பிடிக்காதுன்னு சொல்லு. எனக்கு பிடிக்காது, பிடிக்காது.
பிடிக்காது. எதனால?
எனக்கு என்ன பிடிக்காது தெரியல எனக்கு.
எதனால?
யாருடா செல்லம் நீ?
உள்ள காவாலி தனமே என்கிட்ட தான் இருக்கு, அதுல
இருக்கு, அதனாலதான்.
ஓகேடா. இன்னொரு கேள்வி, நீ வந்து மனுஷனா போறக்காட்டி நீ என்ன போறக்க விரும்புற? நீ
என்ன மனுஷன்
இருந்து அழகா வந்து அந்த பொண்ணு வந்து அங்க இருந்து அழகா வந்து எடுத்த உடனே I love சொன்னா நமக்கு பிடிக்காது எப்படியும்.
ஆமா, இவர் பெரிய மன்மத குஞ்சு.
அதுலதான் வந்து ஒரு பொண்ணு வந்து அழகா வளைஞ்சு கிளைஞ்சு ஒரு அழகு அது நெக்ஸ்ட் ஒன்று இருக்கணும். அப்படி அழகா அப்படி வளைஞ்சு இடுப்பு அப்படி இடுப்பெல்லாம் அப்படி பார்க்கலாம் கண கண கணன்னு இருக்கும்.
நீ இவ்வளவு எமோஷனலா டென்ஷனா டெம்டேஷன் ஆகி வைப்ரேஷனோட பிடிக்க வந்தியே, அந்த இடுப்பு யூத் இல்லடா, பழைய telephone booth. Madam you turn please.
இப்பெல்லாம் காட்டிட்டு வரணும்.
அப்படி காட்டிட்டு வந்து அது வேற மாதிரி போயிரும். அதுல சும்மா இப்படி இப்படி ஆடணும், அது சைஸா இருக்கணும்.
சைஸா இருக்கணுமா?
சைஸா இருக்கணும். அதுதான் என்கிட்ட இப்ப லவ் பண்ற பிள்ளைலாம் சைஸை பார்த்தா லவ் பண்றது.
சைஸ்னா
அப்படின்னா ஆபரேஷனா?
சைஸ்னா எப்படி சொல்றதுன்னா, இப்ப நான் போட்டு பேச்சு வாக்கெல்லாம் போட்டு ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுவாங்க தானே, இப்ப சைஸ்னா எப்படின்னு அதுதான் சைஸ், சைஸ்னா எப்படின்னு அதுதான் சைஸ்.
ஏண்டா உனக்கு என்னாச்சுடா?
சைஸ் ஓகே. அது எப்படி எப்படி வந்து ப்ரொபோஸ் பண்ணணும்?
ப்ரப்போஸ் பண்ணும்போது இப்படி ஒரு ஆக்ஷன் ஒன்று வரும், இப்படி இடுப்பை தாட்டி இப்படி ஆட்டி ஆட்டு, அதுதான் ஆக்ஷன்.
சொப்பன சுந்தரி நான் தானே.
இடுப்பெல்லாம் ஆட்டி சொல்லணும்.
இல்ல அது லவ் சொல்ல வருதா இல்ல வேற எதுவும்?
நான் வேற மாதிரி எதிர்பார்க்கல, இருந்தாலும் அது ஒரு லவ் ப்ரப்போஸ் பண்ணா ஒரு இப்ப லவ் எல்லாம் இன்ட்ரெஸ்ட் பண்ணக்கூடாது. எல்லா டைம் பாஸ்.
இடுப்பெல்லாம் ஆட்டி வந்துருச்சு, வந்து எப்படி உங்களோட சொல்லணும்?
அங்காவது வந்து அந்த கையோட இப்படி தலை தட்டிட்டு
என்ன பரமசிவம் எப்படி இருக்க?
நான் உங்களை லவ் பண்றேன் அப்படின்னு நினைக்க, அதுக்கப்புறம் முதல்ல
தோலை தட்டிட்டு எப்படி நான் லவ் பண்றேன் அப்படி சொல்லணுமா?
நான் உன்னை லவ் பண்றேன் அவ்வளவுதான்
நான் உன்னை லவ் பண்றேன்
அப்படின்னு சொல்லிட்டு நான் ரிப்பீட் சொல்ல மாட்டேன். நான் உன்னை லவ் பண்றேன்னு சொல்ல மாட்டேன்.
ஏன் நீங்க அவ்வளவு பெரிய
குஞ்சு
அவ்வளவு பெரிய ஆளா நான் இல்ல. அவ முத ஒரு விட்டு பிடிப்போம். எடுத்த வரைக்கும் முத பாக்கு தான் போறது, பாக்கு தான் போறது, பாக்கு பாக்கு
வேணாம் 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 பாக்கு. ஏன்
அதுல தானே நெருங்கி உட்கார்ந்து பேச முடியும்.
போயிட்டு சும்மா சுத்தி பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் யோசிப்பேன் அந்த புள்ள எப்படின்னு.
பார்த்துட்டு மட்டும்தான் போவியா?
சைஸை பத்தா தெரியுமே, பாக்கு போனவனுக்கு ஆத்தாள் கொட்டுக்குமே புள்ளைய. அதுதான் புள்ள விட்டு லவ்
எப்படி எப்படி இருக்கணும்?
எப்படி பாக்கு போயிட்டா
இல்ல அந்த பொண்ணு வந்து ஓகே எனக்கு ஓகே எனக்கு செட்டிஸ் அப்படின்னு சொன்னா அது எப்படி இருந்தா செட்டிஸ்?
அது ஒரு அது நடந்துக்கிற விதத்தை பொறுத்து இருக்கு.
எப்படி நடந்துக்கணும்
அப்படின்னா வந்து முத வந்து நான் உன்னை லவ் பண்றேன் அப்படின்னு சொல்லி சொன்னேன். அதுக்கப்புறம் தான் அதுக்கு பாசத்தை வந்து வெளிக்காட்டணும்.
எப்படி வெளிக்காட்டணும்?
முத வந்து நான் அதுக்கப்புறம் தான் ரொமான்ஸ் பண்ணணும். அதுக்கப்புறம் தான் ரொமான்ஸ் ஆகணும். ரொமான்ஸ் ஆகக்குள்ள முத வந்து அழகா கையை இப்படி வச்சு தோள் மேல கையை வச்சு
கதை இப்படி போகுதா?
நான் உங்களை லவ் பண்றேன் அப்படி அதுக்கப்புறம் தான் உண்மையான லவ் சொல்ல வரணும்.
உண்மையான லவ் அதுதான். அது இப்படி கைய வச்சு இப்படி பேசு, கைய வச்சு பேசுனா அது நல்ல புள்ளைய ஓகே அப்படியா
அப்படின்ட்டு இல்ல, இருந்தாலும் ஒரு பதில் ஒண்ணு. ஏன்னா நிறைய லவ் பண்ணி ஏமாந்துருக்கமே, அதனால நமக்கு அந்த லவ்ல
எத்தனை லவ் மாதிரி வந்திருக்கு?
லவ் வந்திருக்கு. சின்சியர் லவ் வந்து 2, ஒண்ணு 2 வருஷம். அது பாதியிலே புட்டுக்குச்சு.
ஏன்
நான் பாத்துக்கிறதுக்குள்ளே வேற ஒருத்தர போயிடுச்சு.
ஏன்
நான் ஒரு வேலை நான் வந்து இன்னொரு லவ் செட் ஆகும் அங்கிட்டு போயிட்டேன். இவன் வேற ஒருத்தர் செட் ஆகி போயிட்டான்.
என்னடா இப்ப இது உன் மேல எந்த தப்பும் இல்ல.
ஆமா, அப்படி கேளுங்க, அறிவு வரட்டும்.
என் மேல தப்பு இல்ல, அவளை விட்டு பிடிப்போன்னு பார்த்தா அவளை விட்டுட்டே போயிட்டா.
பொண்ணை லவ் பண்றது வந்து தப்பு இல்ல, சரியில்லை. நல்லா
இருந்தாலும் அதுவும் பெலத்தான், இருந்தாலும் அந்த புள்ள செஞ்ச பெலத்தானே, அதனாலதான் லவ் மேல இன்ட்ரெஸ்ட் இல்ல.
லவ் பண்றது சுத்த காவாலி தானே தான் செய்யறது. அப்படியா?
காவாலித்தனம் அது ஒரு கிக்கா இருக்கு தானே. இப்ப நீங்க சொன்னீங்க காவாலித்தனம், அது எனக்கு ஒரு பெருமை.
என்ன பெருமை?
காவாலித்தனம் சொன்னீங்க, அது ஒரு பெருமை தானே.
இதெல்லாம் ஒரு பெருமையா பாஸ்?
எனக்கு பெருமைடா எருமை.
இந்த வீடியோ வீட்டுல பார்த்தா ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தாலும் பிரச்சனை இல்லை.
பிரச்சனையே இல்லை, எல்லாம் நம்ம பசங்க தானே.
கேட்டுக்க.